அம்மையே, இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வருவதற்கு இப்பூ உலகில் யாரம்மா இருக்கிறார்கள்? எங்க அம்மாவுக்கு மூட்டுக்கு மூட்டு வலி, மண்டையில குலைச்சல், ரொம்ப எரிச்சல், கொட்டை குருந்தி வெள்ளை மூலச்சூடு வாதம் கண்ணெரிச்சல் கண்மங்கள் துர்நிவாதிகள் மூட்டை முட்டையெல்லாம் இருக்குது. ஒவ்வொருத்தனும் அட்டானா ராகத்தில் ஒருத்தன், முகாரி ராகத்தில் ஒருத்தன், மொரதனா ஒருத்தன், நீலாம்பரியில் ஒருத்தன் வாசித்துக்கிட்டே வருவான். எங்கெல்லாம் வரும் பட்டுன்னு நிற்கும். எங்களுக்கு ஒன்றும் தோசை சுடவும் தெரியும், அதை போட்டு கண்ணி கிண்டிடவும் தெரியும், கலட்டா பண்றதுக்கும் தெரியும், ஆனா பேசவும் தெரியும். தூள் களைப்பிட்டு வந்துருவோம். எந்த பேச இருந்தாலும் சரி. இது சட்டசபையா சார்? இது அது ஒரு மாதிரியான சபை, சரியான பஜனை மடம். இதை வச்சுட்டு சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பில்லை, மக்கள் மன்றத்திலே பேசுவதற்கான அருமையான வாய்ப்பு கிடைத்ததிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. சட்டமன்றத்தில் ஜனநாயகம் படும் பாடு என்பது தலைப்பு. ஜனநாயகம் பாடு பெரிய பாடுபடுது, அதை விட நாங்களும் பெரிய பாடுபடுறோம். அது முடியாதனுடைய விளைவுதான் இங்கே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். சட்டமன்றம் என்பது பேசுவதற்கு போகிற இடம், ஆனால் பேசுவதற்கு மறுக்கப்படுகிறது. கேள்வி கேட்கிற இடம், கேள்வி கேட்க அனுமதிக்கப்படுகிறது. நாட்டு மக்களுடைய நிலைமைகளை ஆளுங்கட்சிக்கு எடுத்து காட்டுவது எதிர்கட்சியினுடைய கடமை. அதை கேட்டு பொறுமையாக இருந்து புத்திசாலி முதல் மந்திரியாக இருந்தால் ஆவண செய்வது ஆளுங்கட்சியினுடைய கடமை. ஆனால் எந்த அறிவுரையும் தேவையில்லை, எனக்கு நானே அறிவுரை சொல்லிக் கொள்கிறேன், நானே ராஜா, நானே மந்திரி, எல்லாம் நானே என்ற இருமாப்போடு இருக்கிற ஒரு முதலமைச்சர். அந்த முதலமைச்சருக்கு பக்கத்திலே பொம்மைகளாக உட்கார்ந்து இருக்கிற எத்தனை பேர் எனக்கே தெரியாது மந்திரிகள். இவர்களுக்கு பின்னாலே கைத்தட்டுவதற்கென்றே உட்கார்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள். இது ஒரு புதுமையான அனுபவம் உள்ள சட்டமன்ற உறுப்பம். இதுவரையில் நீங்கள் ஒரு நாள் கூட ஒரு எதிர்கட்சி தலைவரை இழித்தும் பழித்தும் பேசியது கிடையாது. உங்களுடைய ஒரு வார்த்தை பேசி கலைஞர் அதை சப குறிப்பிலிருந்து எடுக்கிறேன் என்று எந்த சபாநாயகரும் அவருடைய வாழ்நாளிலே சொன்னதே கிடையாது.
எங்க பேச்சே சபை குறிப்பிலிருந்து நீக்காம இருந்ததே கிடையாது. இதுதான் கலைஞர். ஆகையினால ஜனநாயகத்தை மதிக்கக்கூடியவர் கலைஞர் அவர்கள். அப்பொழுது சபையிலே கேள்வி நேரம் இருக்கும். முதலமைச்சர் இரண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்லுவார், மற்ற அமைச்சர்கள் சொல்லுவார்கள். மற்ற அமைச்சர்கள் சொல்கிற கேள்வியை கலைஞர் அவர்கள் கவனிப்பார்கள். வருவார், எல்லோரும் எழுந்து நிற்பார்கள், அரகர மகதேவா என்று சொல்லுவார்கள். உடனே அவர் திரும்பி பார்த்தார், இந்த பக்கம் ஒரு கைத்தட்டல், இந்த பக்கம் ஒரு கைத்தட்டல், ஒரு மகாராணி அப்படிவார். உடனே சபாநாயகர் அம்மா அவர்கள் நூத்தி பத்தின் விதியின் கீழ் அறிக்கை படிக்க இருக்கிறார்கள். உடனே நூத்தி பத்தின் கீழ் படிப்பார். படித்து முடித்தவுடன் அங்கிருந்து ஆரம்பிப்பார்கள். அம்மையே, இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வருவதற்கு இப்பூவுலகில் யாரம்மா இருக்கிறார்கள்? அம்மா அல்லவா, தாயே தராவியரியே, உங்களுடைய கருணையே கருணைன்னு ஒவ்வொருத்தனும் அட்டானா ராகத்துல ஒருத்தன், முகாரி ராகத்துல ஒருத்தன், மொரதனா ஒருத்தன், நீலாம்பரியில ஒருத்தன் வாசித்துக்கிட்டே வருவான். எங்கெல்லாம் வரும் பட்டுன்னு நிற்கும். அப்படியும் நாங்களும் வாசிக்கலாம்னு தான் ஒரு நாள் பார்த்தேன். எப்படின்னா, முல்லை பெரியாரில் ஒரு தீர்ப்பு வந்துவிட்டு அது எனக்காக கிடைத்த வெற்றின்னாங்க அந்த அம்மா. அது என்னுடைய அரசுக்கு எனக்கு கிடைத்த வெற்றின்னாங்க. எல்லாரும் ஆமாம் ஆமாம்னா. நான் சொன்னேன், பேரவைத் தலைவர் அவர்களே, முதலமைச்சர் அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி என்கிறார். நான் சொல்லுகிறேன், இது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கோ தனிப்பட்ட அரசுக்கோ கிடைத்த வெற்றி அல்ல. இது விவசாயிகள் இதற்காக போராடி இருக்கிறார்கள். பல கட்சிகள், அரசியல் கட்சிகள் அங்கே போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். பல பேர் வழக்கு மன்றத்துக்கு போயிருக்கிறார்கள். இவைகளுக்கெல்லாம் மேலாக இன்றைக்கு எந்த தீர்ப்பை கொண்டாடுகிறார் முதலமைச்சர், அந்த தீர்ப்புக்கு வழக்கு தொடுத்தவர் என்னுடைய தலைவர் கலைஞர். அவ்வளவுதான். துரைமுருகன் பேச்சு அவ்வளவும் சப குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறது. இதுல என்னங்க, அதாவது சட்டமன்ற விதிக்கு புறம்பா இருந்தாதான் நீக்கணும். இதுல என்ன நான் சொன்னதுல உங்களுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கு இருக்குன்னு. இன்னும் சொல்ல போனா அந்த அம்மாவுக்கு ஒண்ணும் இல்லை, அந்த அம்மா அதுல ஒண்ணும் கழட்டல, செய்ததெல்லாம் நாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மேல் இந்த முல்லை பெரியார் அணிய துரோகத்தை செய்ததே அதிமுக ஆட்சி. அந்த விவரத்தை எல்லாம் நான் சொல்லக்கூட இல்லை, உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் உண்டுன்னு சொன்னோம். உடனே அதை சபை குறிப்பில் நீக்கிறாங்க. ஆனா அதே ஒரு மந்திரி ஓடுகாலிங்க நான் ரெண்டாவது நாள் போய் கேட்கிறேன், ஐயா இது சரியாக்குமா? ஓடுகாலின்னு பேசுறான் சட்டசபையிலன்னு கேட்டா நாளைக்கு புறம்போக்குன்னு பேசுவான், பேமானின்னு பேசுவான், இதெல்லாம் தனி வராது, சரியா இருக்காதுங்க, இதை எடுத்துருங்க, இந்த மன்றத்துக்கும் பெருமை இல்லை, அந்த மந்திரியை பத்தி தான் ஜனங்க என்ன நினைப்பான். முதலமைச்சர் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, இவன் மந்திரம் பத்தி என்ன நினைப்பான், இல்லை சபாநாயகர் இருந்த உங்களை பத்தி தான் என்ன நினைப்பான், ஆகையினால் இது எடுங்கணும். அந்த அம்மா நல்லா சொல்லியிருக்கான், இதை எடுக்க சொல்றானேன்னு அப்படி இருந்தாங்க. அவரு சபாநாயகர் பார்க்கறாரு, எடுத்துடலான்னு தான் அவருக்கு ஆசை, எதை அதை. ஆனா இவரை எடுத்துடுவாங்களேன்னு பயம். ஓடுகாலி என்பது பாராளுமன்றத்துக்கு உகந்ததுதான். நீ இதுக்கு மேல என்ன சொல்றது அந்த கட்சியில வாங்கடா ஓடுகாலிங்களன்ட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து நாங்க எல்லாம் சொல்றது இதுல மரபுன்னு ஒன்று இருக்கு சட்டமன்றத்துல, விதின்னு ஒன்று இருக்கு. மரபும் கிடையாது விதியும் கிடையாது. இங்க ஒன் டென் படிக்கிறாங்களே, நூத்தி பத்து விதி, அதனுடைய விதி என்னன்னா மிக இம்பார்ட்டன்ட், தவிர்க்க முடியாமல் உடனே சபைக்கு சொல்லி ஆகணும் அப்படின்ற விஷயம் இருந்தாதான் ஒன் டென்ல அறிக்கை படிக்கணும். அந்த அறிக்கையை படிச்சுட்டா அந்த அறிக்கையின் மீது யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, அது விதி. கிரிட்டிசைஸ் பண்ணி பேசக்கூடாது, விதி. பாராட்டக்கூடாது, இது விதி. ஆனால் முதலமைச்சர் ஒன் டென் படித்தவுடன் அதை பாராட்டி கொண்டே வருகிறார்கள், அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் நாங்கள் அதில் ஏதாவது எதிர்கருத்து சொன்னால் அதை நீக்குகிறார்கள். இது என்ன ஜனநாயகம்? விதி உண்டா? இரண்டாவது, மரபு என்பது முன்வரிசையில் கட்சி தலைவர்கள் ஏதாவது குறுக்கிட்டு கேள்வி கேட்குமானால் அவர்களை அனுமதிக்கணும். எங்களுடைய தலைவர் தளபதி mu.ka.stalin அவர்கள் ஒரு நாள் நிற்கிறார் எழுந்து, ஆனால் சபாநாயகர் திரும்பி கூட பார்க்கவில்லை. உங்கள் பேர் இல்லை, நீங்கள் உட்கார் என்கிறார். நான் சொல்லுகிறேன், மரபுண்டு, எதிர்கட்சியில் இருக்க தலைவர் எழுந்து நின்றால் கொடுக்க வேண்டும் என்று, நீ உட்கார் சேர்ந்து உட்கார்ட்டார். ஆக மரபும் கிடையாது, விதியும் கிடையாது. சரி, நாங்க சட்டமன்றத்தில் போய் பேச தெரியாமலா போறோம், வாதிட தெரியாமலா போறோம்? எங்களை அப்படியா வளர்த்திருக்கிறார் தலைவர். தூள் களைப்பிட்டு வந்துருவோம், எந்த பேசாண்டாலும் சரி. பதினோரு பேரை சபாநாயகரை பார்த்தவர் இவர். ஆனானே இந்த சபாநாயகர் மாதிரி நீங்க பார்த்திருக்கவே முடியாது, பார்த்திருக்க முடியாது. நாங்களை வெளியே அனுப்பிச்சுட்டாங்க சார். எதிர்கட்சியில் எழுந்து கேட்கிறான், என்னங்க இவ்வளவு நாள் இருக்குது அனுப்பிச்சிட்டீங்களே, அவங்க பேச வேண்டாமா? பதினோரு பேரை சபாநாயகரை பார்த்தவர் இவர்.
ஆனானே இந்த சபாநாயகர் மாதிரி நீங்க பார்த்திருக்கவே முடியாது, பார்த்திருக்க முடியாது. நாங்களை வெளியே அனுப்பிச்சுட்டாங்க சார். எதிர்கட்சியில் எழுந்து கேட்கிறாங்க, என்னங்க இவ்வளவு நாள் இருக்குது அனுப்பிச்சிட்டீங்களே, அவங்க பேச வேண்டாமா? நீங்கள் தான் கொண்டு எல்லா எதிர்கட்சியும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கப்புறம் முஸ்லீம் லீக்கு, காங்கிரஸ் கட்சி, எல்லா கட்சியும் கையெழுத்து போட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இவ்வளவு கட்சிகள் கேட்ட உடனே கலைஞர் என்ன செய்திருப்பார் தெரியுமா? இப்பொழுதே அவர்களை சபைக்கு அழைன்னு கேட்டிருப்பார். அப்படி சொன்னவர் ஒரு முறை எங்க போன முறை இங்கிருந்து இதே மாதிரி அவங்க கோச்சுக்கு போயிட்டாங்க. கோயிட்டு போ நாங்கள் போனா போறான்னு விட்டோம். கலைஞர் சொன்னார், என்ன அர்த்தம், ஜனநாயகம்னா எதிர்கட்சி இல்லாமல் நடத்தக்கூடாது, ஆகையினால அதெல்லாம் தப்பு. தளபதி வீரபாண்டி ஆறுமுகம், நேரு என்ன எல்லாம் அனுப்பிச்சு பன்னீர்செல்வம் அங்கே இருப்பார், போய் பார்த்து வாங்க கூப்பிட்டு வாங்க, நாளைக்கு பேசிக்கலாம், நாளைக்கு இதெல்லாம் நடக்காது கூப்பிட்டு வாங்கன்னா போய் பன்னீரை கூப்பிட்டோம். அவர் சொன்னார், நாங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டோம், நீ போவானான்னு சொல்லிட்டாங்க, இன்னொரு தரம் போய் நாங்கள் நிற்ப முடியாது, இதுக்கே பாசுரம் பாடி இருக்கிற விழுப்புரத்துக்கு இன்னொரு தரம் முடியாது சார், நாளைக்கு வேணா வர்றோம், எங்களை விட்டுருங்கோன்னாங்க. அந்த பெருந்தன்மை எங்க? அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்றேன் கேளுங்க. ஒர்க்கிங் டேவில் ஒரு எம்எல்ஏ அறுபது நாள் கரெக்டாக கையெழுத்து போடணும். அப்படி இல்லைன்னா எம்எல்ஏ பதவி பறி போயிடும். நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அந்த அம்மா அறுபது நாள் உள்ள கையெழுத்து போடல. அப்ப என்ன பண்ணணும்னா ஒரு தீர்மானம் கொண்டாந்து, மாண்புமிகு அம்மா ஜெயலலிதா அவர்கள் வரல, அவங்க பதவி நீக்கப்படுகிறதுன்னு படிச்சா தீர்ந்து போச்சு. ஆனா பன்னீர்செல்வம் ஒரு தீர்மானம் கொண்டாந்தார். எதிர்கட்சி நாங்க நினைச்சா அதை அலோ பண்ணிருக்க கூடாது, லெட்டிங் have படிக்க சொல்லுனார் கலைஞர். சொன்னார், எங்க அம்மாவுக்கு மூட்டுக்கு மூட்டு வலி, மண்டையில குளைச்சல், ரொம்ப எரிச்சல், கொட்டை குருந்தி வெள்ளை மூலச்சூடு வாதம் கண்ணெரிச்சல் கண்மங்கள் துர்நிவாதிகள் மூட்டை முட்டையெல்லாம் இருக்குது, அதனால கரெக்டாக வர முடியல, ஆகையினால அறுபது நாள் போயிடுச்சு, எனவே அவங்கள வீட்டுக்கு அனுப்ப வேண்டாம் என்று அவருக்காக ஒரு மனு அனுமதி கொடுத்து அவரை மீண்டும் சபையில் எம்எல்ஏவாக இருக்க அனுமதிக்க வேண்டும் என்று இந்த சபையை கேட்டுக்கொள்ளுகிறேன் அப்படின்னு தீர்மானம் கொண்டாந்தார். நண்பர்களே, ஒரு நாலு மாசம் நாங்கள் இது அவசரம் பீரே புரியறதுக்கு அந்த நாலு மாசத்துல வீட்டுல இருந்திருக்கலாம் இல்ல, அதுக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வந்து சபையில படிக்கிறார். என்னுடைய தலைவர் ஜனநாயகத்தினுடைய சிகரம் அம்மையார் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அம்மையார் பதவி நீடிப்பு தரப்படுகிறது, தொடர்ந்து அம்மையார் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம் என்று சொன்னாரே, அந்த தியாகம் எங்கே? அந்த ஜனநாயக உணர்வு எங்கே?
தலைவர் உள்ள வர்றதுக்கு சீட்டு போடலையே, எங்க போட்டிருக்கான்னு தெரியுங்களா? மூணாவது ரோவில் போட்டிருக்கான். இவர் எப்படி சார் போவார் சக்கர நாற்காலியில? நானும் தளபதியும் போறத இப்படி எட்டி தான் போகணும். இவ்வளவு கிடுக்கல வச்சுட்டு இருக்கிறான். மாட்டிக்கிச்சுன்னா மாட்டிக்கிருந்தான் அதுல அந்த மாதிரி கிடக்கல போறோம். அவ்வளவு ஜாக்கிரதையா போய் ஜாக்கிரதையா வெளியே வர வேண்டியது. போட்டு வச்சிருக்கா, என்ன பண்றது? இது சட்டசபையா சார்? இது அது ஒரு மாதிரியான சபை, சரியான பஜனை மடம். இதை வச்சுட்டு ஆக இப்போ நம்ம போன முறை தோத்தம் ஊரா மகிழ்ச்சியாக்கலாம், ஜெயிச்சு எம்எல்ஏ நாங்க தான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறோம். எங்க கிட்ட கலைஞர் அது இல்லாம இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. நாமும் நம்முடைய உயிர், நம்முடைய உயிர், நம் மனைவி, பெண்டு, பிள்ளை எல்லாரை விட நாம் உலகத்திலே நேசிப்பது நம்முடைய தலைவர் கலைஞர் தான். அதை சில சொங்கி பசங்க எழுந்து அவர் பெயரை சொல்லி பேசுகிற பொழுது நரம்பு புடைத்து இரத்தக்கரைகள் விட வேண்டியது. ஆனால் துரோபர் கட்டுண்டோம் என்று அந்த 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 சபையிலிருந்து வரும்போதெல்லாம் நரம்பெல்லாம் புடைச்சு எழுந்து அத்தனை விழுந்து நடைபெடமா நாங்க வர்றோம். தலைவர்கிட்ட நின்று போது சொல்லுவோம்னே, எங்களால முடியல என்ன, நாங்க வேற எங்களை திட்டினா பரவாயில்ல என்ன, நாக்கள் குறம் பேசுறாங்க, அதெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல, வேற மாதிரி ஆயிடும் நினைக்கிறோம், பயப்படுறோமே. சரி வேணாம் ஐயா, ஜனநாயகம்னு அப்படித்தான் இருக்கும், கொஞ்சம் பொறுத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லி இவர் பாட்டு மறுநாள் அனுப்பிச்சிடுவார். நாங்க மறுநாள் சீக்கிரம் வந்துடுறது. இப்படியே பார்த்தோம், நிறுத்தி விட்டாங்க, இப்போ வரலட்டார். ஆக ஜனநாயக பண்பு கிடையாது, சட்டத்தை மதிக்கிற திறமையும் கிடையாது, சபையை அடக்கிற சபாநாயகன் கிடையாது, சபையை கொண்டு செல்ல வேண்டும் அமைதியாக என்கிற அவையின் முன்னவரும் கிடையாது, மந்திரிகளும் ஏகோ ஏனோதானோ எம்எல்ஏக்களும் ஏதானோ ஏதோ ஒரு சபை, அந்த சபைக்கு என்னுடைய அக்கிரமத்தை மக்கள் மன்றத்திலே எடுத்து சொல்ல வேண்டும் என்பது நோக்கத்தோடு தான் இந்த கூட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.